Nirmala Sitharaman தமிழ்நாட்டை சேர்ந்தவர், மதுரையில் பிறந்தவர். ஸ்கூல் எங்க படிச்சார் தெரியுமா? யாருக்காவது தெரியுமா? இதே விழுப்புரத்துல சேக்ரட் ஹார்ட் கான்வென்ட் ஸ்கூல்ல தான் வந்து நிர்மலா சேக்ரட் ஹார்ட் கான்வென்ட் ஸ்கூல்ல தான் வந்து அவரோட ஸ்கூலிங் பிரைமரி எஜுகேஷனை இதே விழுப்புரம் தொகுதியில தான் அவர் வந்து படிச்சவர். தமிழ்நாட்டை சேர்ந்தவர், மதுரை மண்ணில் பிறந்தவர். அதுக்கப்புறம் காலேஜ வந்து திருச்சியில படிச்சார். இப்படி ஒரு தமிழ்நாட்டில இருந்து சென்ற பெண்மணி தமிழ் பெண்களுக்காகவாவது ஏதாவது ஒரு ஒத்த பைசாவையாவது ஒதுக்கிக்கலாம் பட்ஜெட்ல, அதுவும் கிடையாது. மொத்தமா பட்டணமும் பறக்க போட்ட கதையில தான் வந்து நமக்கு தமிழ்நாட்டை பண்ணிருக்காங்க. அதை எதிர்த்து தான் இன்னைக்கு வந்து நம்ம வந்து மாநில தழுவிய நம்மளுடைய கண்டன ஆர்ப்பாட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. எல்லாரும் கேட்பீங்க, இது என்ன பெரிய விஷயம், அவங்களோட கூட்டணியில இருக்கிற மத்த கட்சிகளுக்கு வந்துட்டு நிதியை ஒதுக்கிட்டாங்கன்னு. நம்ம எவ்வளவு வரி கட்டுறோம்னு உங்களுக்கு தெரியுமா? அந்த வரியில இருந்து திருப்பி நமக்கு எவ்வளவு கொடுக்கப்படுதுன்ற கணக்கை மட்டும் உங்க முன்னாடி நான் முன் வைக்கிறேன். ஒவ்வொரு 100 ரூபாய் வரி வசூலுக்கும் தமிழ்நாட்டுல நமக்கு வந்து திருப்பி கொடுக்கப்படுறதாக 2018-19 ஆண்டு நம்ம 100 ரூபாய் வரி கட்டணும்னா நமக்கு 27 ரூபாய் தான் திருப்பி கொடுத்திருக்கு மத்திய அரசாங்கம். அதே மாதிரி 2019-20 24 ரூபாய் தான், 100 ரூபாய் நம்ம வரி கொடுத்தோம்னா 24 ரூபாய் தான் திருப்பி கொடுக்கப்பட்டிருக்கு. அதே மாதிரி 2020-21 100 ரூபாய் வரி கட்டினா 26 ரூபாய் தான் நமக்கு திருப்பி கொடுக்கப்பட்டிருக்கு தமிழ்நாட்டுக்கு. அதே மாதிரி 21-22 28 ரூபாய் தான் திருப்பி கொடுக்கப்பட்டிருக்கு. 22-23 24 ரூபாய் தான் திருப்ப கொடுக்கப்பட்டிருக்கு. அதே வந்துட்டு பாஜக ஆளுகின்ற உத்தரப்பிரதேசத்துக்கு 5 ஆண்டு காலத்துல எவ்வளவு வரி வசூலிக்கப்பட்டு தெரியுமா? 3,41,000 கோடி. அதுல அவங்களுக்கு கொடுத்திருக்க நிதி வசூலிக்கப்பட்டது 3,41,000 கோடி. ஆனா கொடுக்கப்பட்டிருக்கிறது 6,91,000 கோடி. அதோட இரட்டிப்பாக உத்தரப்பிரதேச மாநிலத்துக்கு, ஏன்னா அது வந்து பாஜக ஆளுகின்ற அரசாங்கம் என்ற தொட்டு அவங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. கிட்டத்தட்ட ஒரு 100 ரூபாய்க்கு 220 ரூபாய் அவங்களுக்கு திருப்பி கொடுக்கப்பட்டிருக்குன்றதுதான் இன்றைய உண்மை. அப்ப நம்மளாம் எங்க சோழ போயிட்டோம்? நம்ம வந்து இவ்வளவு 100 ரூபாய் நம்மளுடைய முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர், அறிஞர் அண்ணா, முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் இப்போ சிஎம் இருக்கிறார் நம்ம தளபதியார், இவங்கெல்லாம் கொண்டு வந்த அனைத்து திட்டங்களாலும் நம்ம வேர்க்க விறுவிறுக்க உழைச்சி நம்மளுடைய காசை வந்து அங்க போய் இது வரியா கட்டணும்னா அதுல இருந்து நமக்கு திருப்பி கிடைக்கிறது 25% மிக குறைவானதான். பிரிட்டிஷ் காலகட்டத்துல கூட இவ்வளவு மோசமா இல்லைங்க. பிரிட்டிஷ்காரன் திருடினா அவன் நம்ம சொந்த நாட்டுக்காரன் கிடையாது, நம்மளுடைய சொத்தை எடுத்து போய் அவங்க கண்ட்ரியில வச்சான். அதை விட மோசமா நம்ம சொந்த நாட்டுக்காரனே நம்ம கிட்ட திருடிட்டு இருக்கிறது தான் இன்றைய மத்திய பட்ஜெட் என்றதை உங்களுக்கு புரிய வைப்பதற்காக தான் இப்படி ஒரு மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் இங்கே வந்து அரேஞ்ச் செய்யப்பட்டிருக்கிறது. இதுக்கு மேல நம்மளோட முதலமைச்சர் ஒன்றும் பெருசா எதுவும் கேட்டுல. ஏற்கனவே அவங்க அறிவிச்ச சென்னை மெட்ரோ ரயில் ப்ராஜெக்ட் 2 அதுக்கான நிதியை தான் கேட்கிறோம். நமக்கு தேவையான பிளைஓவர்ஸும் ரயில் லைன்களையும் தான் நம்ம கேட்கிறோம். நம்ம ஒன்றும் ஆடம்பரமா வந்து பண்றதுக்கு நம்ம எதுவும் கேட்கவே இல்லை. நமக்கு தேவையான தாம்பரம் செங்கல்பட்டு, அதே மாதிரி திருப்பத்தூர் கிருஷ்ணகிரி ஹோசூர் லைன், மதுரை தூத்துக்குடி அருப்புக்கோட்டை லைன், மீஞ்சூர் திருவள்ளூர் ஸ்ரீபெரும்புத்தூர் ஒரகடம் சிங்கப்பெருமாள் கோயில் லைன், அதே மாதிரி ஹைவேஸ்ல காரிடார், ஐடி காரிடார் கேட்கிறோம். இது வந்து நியாயமா நம்ம கேட்கிற, நம்ம வந்து சம்பாரிச்சு கொடுத்த இதுல வரி கட்டி நமக்கு நியாயமா கிடைக்க வேண்டியதை கேட்டும் கொடுக்காதவங்க தான் இன்றைய மத்திய அரசு. வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் 2026-இல் மறந்துடாதீங்க. இப்ப நீங்க எந்த எதிர்ப்பை காமிச்சீங்களோ அந்த எதிர்ப்பை நீங்க காட்ட வேண்டும் என்பதற்காக, உங்களுக்கு சொல்லிக் கொடுப்பதற்காக தான் இந்த மாணவர்கள் கண்டன ஆர்ப்பாட்டம். மறந்து விடாதீர்கள். 2026-இல் நாம் இதே மாதிரியான பெருவாரியான வாக்குகளை திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு அளித்து இதே எதிர்ப்பை காட்ட வேண்டும் என்று தெரிவித்துக் கொண்டு வாய்ப்பளிப்பதற்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.